வணக்கம், என் பேர் வனிதா. நான் ERODE மன்னாட்சி நடுநிலைப்பள்ளி எக்கேஸ்வரி ERODE அந்த பள்ளியிலே UKG படிக்கிறேன். இப்போ நாம 1லேருந்து 10 வரைக்கும் பார்க்கலாம்.
ஓகே. இப்போ நோட்டில் எவ்வளவு காய் இருக்குது?
ஒன்று கூட இல்லை.
ஒன்று கூட இல்லைன்னா அதை நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
0.
0. ஜீரோங்கிறது எப்படி காட்டுவீங்க? எந்த கையிலையுமே எதுவுமே இல்லை. அப்போ என்ன பண்ணலாம்? ரெண்டு கையிலையுமே எதுவுமே இல்லை, அப்போ என்ன பண்ணலாம்? ஜீரோன்னு சொல்லலாம். சரியா? இப்போ ஒரு காய் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உங்கள்கிட்ட எத்தனை காய் இருக்குது?
1.
ஒரு காய் தான் இருக்குது. இது இங்கிலீஷில் என்ன சொல்லுவீங்க?
1.
தமிழில்?
1.
தமிழில் தான் ஒன்று, இங்கிலீஷில்
1.
1. சூப்பர். அடுத்து இன்னொரு காய் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உங்கள்கிட்ட எத்தனை காய் இருக்குது?
2.
எத்தனை காய் இருக்குது?
2.
எங்கே எண்ணி காட்டுங்க.
1 2 1 2.
ஓகே, ரெண்டு காய் இருக்கா? ஓகே, உங்கள்கிட்ட இப்போ ரெண்டு காய் இருக்குது. சரியா? இதை வந்து தமிழில் வந்து என்ன சொல்லுவீங்க?
2.
இங்கிலீஷில் என்ன சொல்லுவீங்க?
2.
2. விரல் எப்படி காட்டுவீங்க? ரெண்டு விரலுமே காட்டுவீங்களா? இல்லை இது இது ஒரு கையில் மட்டும் காட்டுங்க. ரெண்டுன்னு காட்டுவீங்க. ஓகேவா? இதான் 2. ஓகேவா? ரைட்டா. அடுத்து
அப்போ இரண்டும்.
அப்போ ரெண்டு ரெண்டு சேர்த்தா 4ன்னு ஆயிரும்ல? ஓகே. அடுத்து இன்னொரு காய் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உங்கள்ட்ட எத்தனை காய் இருக்குது?
3.
இங்கே என்ன சொல்லுங்கள்.
1 2 3.
Okay, right.
1 2 3.
இதை தமிழில் என்ன சொல்லுவீங்க?
3.
இங்கிலீஷில்?
3.
3. ஓகே. இது விரல் எத்தனை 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 விரல் காட்டுவீங்க? நல்லா காட்டுங்க, இப்படி காட்டுங்க. நல்லா விரல கொஞ்சம் மேலே காட்டுங்க. Very good. அடுத்து இன்னொரு காய் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உங்கள்கிட்ட எத்தனை காய் இருக்குது?
4 காய்.
4 காய் இருக்குது. ஓகேவா? இது 2 + 2 4 ஆச்சு. ஓகேவா? இப்போ கவுண்ட் பண்ண என்ன வரும்? இங்கே நல்லா காட்டுங்க. அந்த விரல 4 விரலையும் காட்டுங்க. நல்லா மேலே காட்டுங்க. ஓகேவா? இப்போ பாருங்க.
1 2 3 4.
சரியா? 4 4 4.
1 2 3 4.
ஓகே. இது தமிழில் என்ன சொல்லுவீங்க?
4.
இங்கிலீஷில்?
4.
Very good. அடுத்து இன்னொரு காய் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உங்கள்ட்ட எத்தனை காய் இருக்குது?
5 காய்ஸ். 5.
Okay, right. Count பண்ணி சொல்லுங்கள்.
1 2 3 4 5.
இது தமிழில் என்ன சொல்லுவீங்க?
5.
இங்கிலீஷில்?
5.
5. Very good. விரல் எப்படி காட்டுவீங்க? நமக்கு ஒரு கையில் எத்தனை விரல் இருக்குது?
1 2 3 4 5.
அப்போ ஒரு கையை காட்டினா நம்மள்ட்ட எத்தனை விரல் இருக்குன்னு அர்த்தம்?
5.
Okay, super. ஓகேவா?
அப்ப ரெண்டு வெள்ளை காத்துனா 10.
ரெண்டு கையையும் காட்டினோம்னா 10. ஓகேவா? ரைட்டு. அடுத்த கை அடுத்து எடுத்து வைங்க. இப்போ நம்மள்ட்ட எத்தனை காய் இருக்குது?
6 காய்ஸ்.
கவுண்ட் பண்ணி சொல்லுங்க. Very good.
1 2 3 4 5 6
விரலில் காட்டுங்க. Very good. அப்போ ஒரு கையில் முழுசாக வரும், இன்னொரு கையில் ஒரே ஒரு விரல் வரும். ஓகேவா? இதை தமிழில் என்ன சொல்லுவீங்க?
6
6. இங்கிலீஷில் என்ன சொல்லுவீங்க?
6
Very good. அடுத்து இன்னொரு காய் எடுத்து வச்சுக்கோங்க. ம், ஓகே, ரைட்டு. இப்போ உங்களுக்கு எத்தனை காய் இருக்குது?
7.
இங்கே கவுண்ட் பண்ணி சொல்லுங்கள்.
1 2 3 4 5 6 7.
எப்போவுமே உங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் கன்ஃபியூஷன் ஆயிரும் இல்லையா? திரும்ப என்னதே திரும்ப திரும்ப என்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ என்ன பண்ணிடலாம்? 1 2 ம் ம் ம்
2 1 2 3 4 5 6
very good. ம் ம்
7
Very good. இப்போ விரலில் காட்டுங்க. எத்தனை 7 எப்படி காட்டுவீங்க? ஒரு 5 அப்புறம் 6 7. Very good. தமிழில் என்ன சொல்லுவீங்க இதை?
7 7.
இங்கிலீஷில் என்ன சொல்லுவீங்க? Very good. அடுத்து இன்னொரு காய் எடுத்து வச்சுக்கோங்க.
இன்னும் ரெண்டு இருக்குது.
ம், ஓகே. இப்போ எத்தனை காய் இருக்குன்னு என்ன சொல்லுங்கள்.
1 2 3 4 5 6 7 8.
இதை முன்ன என்ன மாதிரியே ஒவ்வொரு காயை எடுத்து இப்படி வச்சு எண்ணி சொல்லுங்கள். 1 ம் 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 very good.
1 1 2 3
ம், very good,
4
very good, very good,
5 6
very good, very good,
7 8
very good. இப்போ இதை கையில் எப்படி காட்டுவீங்க? ஒரு கையில் முழுசாகவும் இன்னொரு கையில் 3 விரலும் காட்டுவீங்க. இதோட எத்தனை ஆச்சு? 8.
8
இப்போ தமிழில் என்ன சொல்லுவீங்க அதை?
8.
இங்கிலீஷில் என்ன சொல்லுவீங்க?
இது வந்து 8.
அது தமிழில். இங்கிலீஷில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொல்லி பார்த்துருங்க.
1 2 3 4. 1 2 3 4 5 6 7 8 8
Very good. இங்கிலீஷில் என்ன சொல்லுவீங்க?
8
தமிழில் என்ன சொல்லுவீங்க?
8.
தமிழில் என்ன சொல்லுவீங்க? அதுலேயும் எண்ணி பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
1 2 3 4. 1 2 3 4 5 6 7 8
ம், வெரி குட். எத்தனை இருக்கு?
8
இங்கிலீஷில் என்ன சொல்லுவீங்க?
8.
Very good. சரியா. அடுத்த காய் எடுத்து வைங்க.
1
ம், இப்போ உங்களுக்கு எத்தனை காய் இருக்கு?
9.
இங்கே எண்ணி வைங்க.
1 2 3 1 1 2 3 4 5
இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. 1 ம் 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 5 5 காயும் ஒரு வரிசையில் வச்சுக்குவோம். சரியா? இது அடுத்த வரிசையில் வைங்க. 6
7 8 9.
7 8. Very good. இப்போ உங்கள்ட்ட எத்தனை காய் இருக்கு?
9 guys.
எத்தனை விரல் காட்டுவீங்க?
இந்த விரல்.
இப்போ நீங்கள் எத்தனை விரல் காட்டியிருக்கிறீங்க?
1 2 3 4 5 6 7 8. இல்லை.
அப்போ எத்தனை விரல் காட்டணும்? அது எப்படி? Very good. அப்போ ஒரு கையில் இருக்கிறது முழுசாக காட்டணும், இன்னொரு கையில் ஒரே ஒரு விரல் மட்டும் மடக்கி காட்டணும். சரியா? நீங்கள் ரெண்டு கை. Very good. சரியா? இதுதான் என்னது? 9. ஓகேவா? ஒரு கையில் முழுசாக இருக்குது, இன்னொரு கையில் 4 விரல் மட்டும் காட்டியிருக்கிறோம். சரியா? இது தமிழில் என்ன சொல்லுவீங்க?
9.
இங்கிலீஷில் என்ன சொல்லுவீங்க?
9
Very good. அடுத்த காய் எடுத்து வச்சுக்கோங்க.
9 10
இப்போ உங்களுக்கு எத்தனை காய் இருக்குது?
10.
நீங்கள் என்னங்க?
1 2 3 4 1 2 3 4 5 6 7 8 9 10.
ம் ம் very good, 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 very good. இப்போ உங்களுக்கு எத்தனை காய் இருக்குது?
10 guys.
அப்போ நம்மள்ட்ட ஃபிங்கரில் காட்டுறதா எத்தனை ஃபிங்கரில் காட்டுவீங்க?
1 2 3 4 5 6 7 8 9 10.
நமக்கு மொத்தம் இப்போ எத்தனை ஃபிங்கர்ஸ் இருக்குது?
5 fingers.
நமக்கு மொத்தம் 5 ஃபிங்கர்ஸ் தான் இருக்கா?
In the 5 fingers, in the 5 fingers.
அப்போ நமக்கு மொத்தம் எத்தனை ஃபிங்கர்ஸ் இருக்குது கையில்?
5 fingers, 5 fingers.
மொத்தம் எவ்வளோ ஆச்சு? 5 + 5
5 plus 5, 5.
10.
10.
எத்தனை ஃபிங்கர்ஸ் இருக்குது நமக்கு இப்போ?
10.
10 ஃபிங்கர்ஸ் இருக்குது. சரியா? இப்போ நம்ம எது வரைக்கும் பார்த்துருக்குறோம்?
10 வரைக்கும்.
அப்போ 0. அப்போ 0னா இதில் வந்து என்ன?
ஒன்றுமே இல்லைன்னு.
இப்போ இந்த 10 காயுமே ஒன்றுமே இல்லாமல் இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் என்னது? 0.
0.
ஓகேவா? அது காய் வந்துருச்சுன்னா 0ங்கிறது போய் என்ன ஆயிரும்? அடுத்தடுத்த நம்பர்ஸ் வர ஆரம்பிச்சிடும். சரியா? ஓகேவா?
Thank you. நன்றி.
இப்போ நம்ம இப்போ இதை பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணிக்குவோம். நாளைக்கு என்ன பண்ணுவோம்? நாளைக்கு வந்து இதில் எது சின்னது எது பெருசு, ஒன்றை ஒன்றை கூட்டினா என்ன வருங்கிறதெல்லாம் நாளைக்கு பார்ப்போம். சரியா?
சரிங்களா?
ஓகே, thank you.
Thank you. நன்றி.